அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள்ல இந்த காணொளியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அடியார்கள் யார், அன்பர்கள் யார், இந்த இருவருக்குமான வேறுபாடு என்ன, இந்த இரண்டிற்குமான பொருளாக வள்ளல் பெருமானார் எதை குறிப்பிடுகின்றார் என்பதைத்தான் நாம இந்த காணொளியில் பார்க்கிறோம். இதற்கு ஆதாரமாக வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய அருட்பெருஞ்சோதி அகவலில் இடம்பெற்றுள்ள நான்கு வரிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் இரண்டு வரிகள், செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. செடியருத்தே துன்பங்களை நீக்கி திட தேகமும் நல்ல ஆரோக்கியமான தேகத்தையும் போகமும் இந்த உலகிகளில் வாழ்வதற்கு உண்டான எந்த விதமான குறைகளும் அற்ற இன்பமும் தரும். யாருக்கு தரும்? அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. அப்ப அடியார்களுக்கு இறைவன் எதை கொடுப்பதாக வள்ளல் பெருமானார் சொல்கிறார்? அவர்கள் இந்த உலகியலில் வாழ்கின்ற வரையில் நல்ல திடமான தேகமும் எந்த விதமான குறைகளும் அற்ற இன்பங்கள் நிறைந்த போகமும் தருவதாக வள்ளல் பெருமானார் எடுத்து கூறுகிறார். செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. இப்போ இதற்கு தொடர்புடையதாக இன்னும் இரண்டு வரிகளை பார்த்தோம்னா, இதுல அடியர் அடிகளார் இந்த இரண்டுக்குமான வேறுபாடையும் சேர்த்து இதுலயே பார்க்க போறோம். பெருமானார் ஒரு பாடல்ல சொல்றாங்க, அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே அடிகளாக்கி கொண்டா என்னை அவலம் நீக்கியே அப்படின்னு பெருமானார் அருட்பாவுல ஐயாயிரத்தி எழுவத்தி ஏழாவது பதி பாடல்ல கொடுக்கிறாங்க. அதாவது அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கி அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே. இப்ப முதல் வரியில பெருமானார் என்ன சொன்னாங்க? செடியரு தேத்திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் நான்கு விதமான மார்க்கங்களை ஏற்படுத்தினார்கள். தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். இந்த நான்கைத்தான் பெருமானார் இந்த பாடல்ல சொல்கிறார். அடியனாக்கி, அடியன் என்று சொன்னால் தாசனாக்கி, இறைவனை எஜமானனாக்கி தன்னை அடிமையாக பாவித்தல் தாசமார்க்கம், அடியனாக்கி.
பிள்ளையாக்கி, பிள்ளை சத்புத்திர மார்க்கம், இறைவனை தந்தையாக்கி தன்னை மகனாக பாவித்த சத்புத்திர மார்க்கம். அதற்கடுத்து நேயனாக்கியே, நேயன் சகமார்க்கம், தோழனாக ஆக்குவது. நான்காவது அடிகளாக்கியே, அடிகள் என்பது சன்மார்க்கம். அப்போ இங்க அடியாருக்கும் அடிகளுக்குமான வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்முடைய பெருமானாரை எல்லோரும் ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அடிகளார் என்பதற்கான பொருள் அடியார் அல்ல, ஞானத்தின் வழியில் நிற்பக்கூடிய சன்மார்க்கத்தை தான் அடிகள் என்பது குறிக்கும். அப்போ அடியார்களுக்கு, அடியார்கள் என்பவர்கள் சரியை கிரியையை பின்பற்றக்கூடியவர்கள். அந்த சரியை கிரியையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு திடமான தேகத்தையும் நல்ல ஆரோக்கியமான வளமான வாழ்வு வாழ்வதற்குண்டான வளத்தையும் இன்பத்தையும் இறைவன் கொடுப்பார். அப்ப அடியாரை பார்த்துட்டோம், அடியாருக்கும் அடிகளுக்குமான வேறுபாடை பார்த்துட்டோம். இதற்கு அப்படியே அடுத்த அடி எடுத்துக்கிட்டீங்கன்னா, துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. இங்க அன்பருக்கு வந்துட்டார். அப்போ அடியார் வேறு, அன்பர் வேறு. இப்ப அன்பர்களுக்கு இறைவன் என்ன கொடுப்பான்? துன்ப அறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை, துரிய சுகத்தை அன்பர்களுக்கு இறைவன் கொடுப்பான். அப்ப அன்பர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப சரியை கிரியை இரண்டின் வழியிலும் நிற்பவர்கள் அடியார்கள். யோகம் ஞானம் என்கின்ற இரண்டின் வழியில் நிற்பவர்கள் அன்பர்கள். அந்த அன்பர்களுக்கான பொருளை பெருமான் உரைநடையில கொடுக்கிறாங்க. பொருள் புகழாதியை குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்தது. அன்பர்கள்ங்கிறது யாருன்னா, பொருள் புகழாதி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளை பத்தியோ புகழ் கிடைக்குங்கிறத பத்தியோ அதுல போகாம அதை நீக்கி, அதுல பயிற்சி எடுக்கிறவங்களை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைவது, இறைவனுடைய பேரின்பத்தை என்னால் அடைவோம் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயிலக்கூடியவர்களை பெருமானார் அன்பர்கள் என்று எடுத்து கொடுக்கிறார். சரி, அப்படியே இதற்கு தொடர்புடையதாக ஒரு அருட்பா பாடலும் இருக்கு. அந்த பாடலை பெருமான் சொல்றாங்க. மேல சொன்னதுன்னா ஒளிவில் ஒடுக்க பாயிர விருத்தியில வரும், இப்ப சொல்ல போறது அருட்பாவிலேயே வரும். அதுல பெருமானார் சொல்றாங்க, மணவாளர் வருகின்ற தருணம் இது, மடவாய் மாளிகையின் வாயிலெல்லாம் வலம் பெற நீ புனைக, குணவாளர் அணையும் மலர் அணை அகத்தை நானே குலவும் மணி விளக்கத்தால் அலங்கரிக்கப் புகுவேன், தனவாத சுகந்தரும் என் தனி கணவர் வரிலோ சற்றும் அயல் வாதனைகள் உற்றிடுதல் ஆகா, அனவாத மனத்தவரை புறப்பணிக்கே விடுக, அன்புடையார்களுக்கே அகப்பணி செய்திடவே. கடைசி ரெண்டு வரி தாங்க ரொம்ப முக்கியமானது. பெருமான் சொல்றாங்க, அனவாத மனத்தவரை புறப்பணிக்கே விடுக. புறப்பணி என்று சொல்லக்கூடிய சரியை கிரியையை அனவாத மனத்தை சேர்ந்தவர்களை விட்டுடு. அதற்கடுத்து அன்புடையார்களுக்கே அகப்பணி இடுக. அகப்பணி என்ன? யோகமும் ஞானமும் தான் அகப்பணி. ஏன்னா ஞானம் என்பதே தவம் செய்வது தானே, அதுதானே அகப்பணி. நாம் புருவ மத்தியில் தவம் இருப்பது, அதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வதுதான் யோகமும் ஞானமும். அப்போ யாருக்கு அகப்பணியை விடணும்னு பெருமானார் சொல்றாங்க? அன்புடையார்களுக்கே அகப்பணியை விட வேண்டும். அப்ப அன்பர்கள்ங்கிறவங்க யாரு? பொருள் புகழாதியை குறித்து பயிலாமல் சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று விரும்பி பயில்வோரை குறிக்கும். ஆக அடியார்கள் என்பவர்கள் சரியை கிரியையை பின்பற்றி திடமான தேகத்தையும் போகத்தையும் பெறக்கூடியவர்கள். அன்பர்கள் என்பவர்கள் சிவானந்தத்தை அடைவதற்காக பயிற்சி செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு என்ன கிடைக்கும்னு பெருமானார் சொல்றாங்கன்னா, சிவ துரிய சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சாக்கிரத், சொப்பனம், சுளுத்தி, துரியம் என்கின்ற அவத்தைகளை நான்கில் என்ற அவஸ்தைகள் நான்கு அவஸ்தைகள் இருக்கு. சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம். இந்த நான்கு அவத்தைகள்ல நான்காவது அவத்தையாகிய துரிய நிலை அனுபவத்தில் தோன்றும் சுகத்தை, துரிய நிலை அனுபவத்தில் தோன்றும் சுகத்தை அன்பர்களுக்கு தரக்கூடிய அருட்பெருஞ்சோதி. இப்ப துரிய சுகம் யாருக்கு கிடைக்கும்? அன்பர்களுக்கு கிடைக்கும். அடியார்களுக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. ஆனால் பெருமானார் என்ன சொல்றாங்க? நான்கும் வேணுங்கிறாங்க. அதனாலதான் என்ன சொன்னாங்க? அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கியே என்னை அடிகளாக்கி கொண்டாயினாங்க. அப்போ சரியை கிரியை யோகம் ஞானம் என்கின்ற நான்கும் வேண்டும். சரியையின் கிரியையின் காரணமாக திடமான தேகத்தையும் போகத்தையும் பெற முடியும். யோகத்தின் ஞானத்தின் வாயிலாக அன்பர்களாக மாறி துரிய சுகத்தை பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ முடியும் என்பது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாருடைய திருவார்த்தைகள். ஆகவே நம்ம நான்கு நிலைகளும் நின்று அடியார்களாகவும் அன்பர்களாகவும் மாறி பெருமானார் பெற்ற பெருநிலையை நாமும் பெற வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாரின் பெரு விருப்பமாக இருக்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்கின்ற இந்த யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நீங்க பல காணொலிகளை பார்த்துக்கிட்டு வர்றீங்க. அந்த காணொலிகள்ல நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளையும் அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளையும் நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் வள்ளலார் பெருமைகளோடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம். உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில்.